Hi friends, இப்போ நம்ம பப்பாளி இலையை வச்சு ஒரு சூப்பரான ஹேர் டை செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நமக்கு தேவையான பப்பாளி இலையை கட் பண்ணிக்கலாம். பப்பாளி இலையை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பண்ண பப்பாளி இலையை துண்டு துண்டாக சின்ன சின்னதாக நறுக்கலாம். பொடி பொடி. இப்போ நம்ம சின்ன சின்ன துண்டாக நறுக்கியாச்சு, கட் பண்ணியாச்சு. இதை நேரத்தில் ஒரு பாத்திரத்தில் நம்ம 2 கிளாஸ் தண்ணி வச்சு சூடு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நறுக்கி வச்ச பப்பாளி இலையை அதில் போட்டுக்குவோம். இது கூட நம்ம 2 டீஸ்பூன் டீ தூளை சேர்த்துக்கலாம். உங்களோட ஹேரு ஹெல்த்தியாகவும் நல்ல கலராகவும் நீண்ட நாளைக்கு இருக்குன்னா இந்த மாதிரி ஒரு ஹேர் டையை ரெடி பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இது நல்லா கொதித்து 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கோம்ல, அது ஒரு கிளாஸாக நல்லா கொதித்து சுண்டுற வரையும் கொதிக்க வச்சுக்கோங்க. அதை நல்லா நல்லா கொதிச்சதுன்னா அந்த சாறுலாம் அதில் இறங்கும். டீத்தூள் சாறு, பப்பாளி இலை சாறுலாம் அதில் இறங்கும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதித்து ஒரு கிளாஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸில் நம்ம ஃபில்டரை வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு தேவையான பப்பாளி சாறு கிடச்சிருச்சு.
இந்த பப்பாளி சாறை நம்ம ரொம்ப சூடாகவும் இல்லாமல் ஆறியும் இல்லாமல் கொஞ்சம் வெது வெதுப்பான பக்குவத்தில் எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு பேக்குக்கு தேவையான பப்பாளி சாறு கிடச்சிருச்சு. இது கூட நம்ம அவுரி பொடியை சேர்க்க போகிறோம். ஒரு இரும்பு வாணலை எடுத்துக்கலாம். அதில் நமக்கு தேவையான அளவு அவுரி பொடியை சேர்த்துக்கலாம். முடி கம்மியாக இருந்துச்சுன்னா 2 ஸ்பூன் போதும். கொஞ்சம் முடி அதிகமாக இருந்தால் ஒரு 4-5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அவுரி பொடியை எடுத்துக்கோங்க. பப்பாளி மரத்தில் இருக்கிற ஒவ்வொரு பாகமும் மருத்துவ குணங்கள் நிறைந்தது. அதோட இலை, பழம் எல்லாமே மருத்துவ குணம் நிறைஞ்சது. அதில் vitamin A, vitamin B, vitamin C, vitamin K இது இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. அது நோய் எதிர்ப்பு சக்தி பப்பாளி இலை சாறில் அதிகமாகவே இருக்குது. இந்த அவுரி பொடி கூட நம்ம பப்பாளி சாறு எடுத்து சொல்லி அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் அதை. இதில் இருக்கிற அமினோ அமிலங்கள் வந்து இந்த சத்துக்கள் வந்து ஆன்டி ஏஜிங்காக நமக்கு முடிக்கு பயன்படுது. இது நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்குங்க. இண்டிகோ பவுடர் வந்து முடிக்கு கருமையை கொடுக்கக்கூடியது. இதை நம்ம பப்பாளி சாறு கூட கலந்து யூஸ் பண்ணுறதுனால முடி கருமையாக நல்லா மாறும். பப்பாளி சாறு வந்து முடி சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கும். அது ஹேர் நல்லா சில்கியாக மாறும். இதை நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு அந்த ஃபஸ்ட்டு வாஷ்லேயே நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இதுக்கு வந்து எந்த சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. இதுக்கு நமக்கு முடி வெள்ளையாக மாறாமல் இருக்கிறதுக்காக இந்த பேக்கை நம்ம பயன்படுத்தலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவுரி பொடியை நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் டபுள் பேக் போட்டு நல்லா கவர் பண்ணி வைங்க. இதை டபுள் பேக் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். அப்போ தான் வந்து ரொம்ப நாளைக்கு அந்த கலர் போகாமல். இதை அவுரி பொடியை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டியாக இருக்கக்கூடாது. கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு இருக்கணும். அப்படி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
பாருங்கள், எவ்வளோ நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க அதை. அப்போ தான் நம்ம யூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பை, சால்ட் உப்பை இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த அவுரியோடைய கலரை நல்லா எடுத்து கொடுக்கும், நல்லா கருமையாக மாறும். இந்த சால்ட்டை போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடியாக இருக்கட்டும், காற்று போகாமல். 5 நிமிஷத்துக்கு மேலெலாம் வைக்காதீங்க. ஒரு 5 நிமிஷம் இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, கலரு பிளாக்காக இருக்குது பாருங்கள், ஃபுல்லாகவே பிளாக். இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி எண்ணெய் பசை இல்லாமல் பார்த்துக்கோங்க. முடியை நல்லா சிக்கு இல்லாமல் சீவிட்டு அதுக்கப்புறம் இந்த பேக்கை அப்ளை பண்ணுங்கள். பார்த்தீங்களா, தலையில் எவ்வளோ வெள்ளை முடி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக வெள்ளையாக இருக்குங்களா? இப்போ இதுக்கு தான் நம்ம வந்து இந்த பேக்கை போட போகிறோம். பேக்கை நல்லா அப்ளை பண்ணுங்கள். முடியை நல்லா பகுதி பகுதியாக பிரித்து நல்லா வேர்க்காலில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. வெள்ளை முடி நிறையா இருக்கிற இடத்துல கொஞ்சம் அதிகமாகவே நல்லா அப்ளை பண்ணுங்கள். அதை ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே நல்லா தலையில் ஊற வச்சு ப்ளைன் வாட்டரில் வாஷ் பண்ணுங்கள். ஷாம்பு எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. மறுநாள் வேணால் தலையில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு தடவை தலையை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இயற்கையான ஹேர் டையை யூஸ் பண்ணுங்கள். கெமிக்கல் டையை யூஸ் பண்ணாதீங்க, அதனால் நிறைய சைடு எஃபெக்ட் வரும். இப்போ நம்ம தலை முழுக்க ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இதை நம்ம 2 மணி நேரம் கழித்து வாஷ் பண்ணிவிட்டு ரிசல்ட்டை பார்க்கலாம். இப்போ தலையை ஹேர் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்களா, பிளாக் கலரு, அடுத்து ப்ரௌன் கலர், இந்த ஷேடு அது எப்படி இருக்குது பாருங்கள், ஒயிட்டே இல்லை. இதை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை கண்டினியூவாக நீங்கள் குளிக்கும் போது முடி நல்ல கருமையாக மாறிடும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.